பிப்ரவரி பதினான்கு திருச்சியில் தமிழக பாஜகவின் மிக பிரம்மாண்டமான ப்ரொஃபஷனல் கனெக்ட் தொழில்துறை வல்லுநர் பிரிவு நிகழ்ச்சியில் பாஜக தலைவர்கள், துறைசார் வல்லுநர்கள் பங்கேற்று பேசுகிறார்கள். பங்கேற்க கியூ ஆர் கோடில் பதிவு செய்க.
குழந்தைகள் மத்தியில் அதிகரித்து வரும் Digital அடிக்ஷன் குறித்து விரிவான ஆய்வு நடத்தப்படும் என்று கேரளாவின் கல்வி அமைச்சர் சிவன்குட்டி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், சர்வதேச அளவில் ஏஐ தொழில்நுட்பமும் பிற துறைகளும் மிகப்பெரிய மாற்றங்களை சந்தித்து வருகின்றன. Digital அடிக்ஷன் தொடர்பான தீவிரமான ஆய்வு நடத்தப்பட வேண்டுமா என்பது குறித்து கேரள அரசு முடிவெடுக்க இருக்கிறது. கல்வித்துறைக்கு தொடர்ந்து வந்த புகார்களும் சில சம்பவங்களும் Digital அடிக்ஷன் பிரச்சனையை தீவிரமாக எதிர்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்த்துகின்றன. Digital அடிக்ஷன் தொடர்பாக பாடத்திட்ட குழு நடத்திய விவாதத்தின் அடிப்படையில் கல்வித்துறை செயலர் வாசுகி தலைமையில் ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமைக்கப்படும் குழுவில் திருவனந்தபுரம் மருத்துவக் கல்லூரி, கண்ணூர் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம் மற்றும் கோழிக்கோடு பல்கலைக்கழகம் ஆகிய கல்வி நிறுவனங்களின் பேராசிரியர்கள் இடம்பெறவுள்ளனர். Digital அடிக்ஷன் தொடர்பான ஆய்வை கேரளாவில் State Council of Educational Research and Training அமைப்பு நடத்தி மூன்று மாதங்களுக்குள் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்று சிவன்குட்டி கூறினார்.